வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமனுக்கு முக்கால்வாசி உண்மையெல்லாம் தெரிஞ்சிருது மகேஷ் பற்றின இருக்கிற விஷயம்லாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அஞ்சலி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். நீ கொஞ்சம் எல்லாத்தையும் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து கம்மியாக வந்து யூஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க? இந்த வீட்டில் நாங்கள் தான் தனியாக இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் விட்டுட்டு போகிறீங்க ஆஃபீஸில் பிஸ்னஸ் விஷயமா. நான் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிறப்ப ஃபோனில் வந்து பேச தானே செய்ய முடியுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா அது, இவங்க குடும்பம்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தை வந்து ஏமாத்துறதுக்காக இது எல்லாம் ஏன் குடும்பம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தா அதுவே நமக்கு பிரச்சனையாயிடும் போல இருக்கே, இப்போ இவளை சத்தம் கூட போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது சரி அஞ்சலி தூங்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க போல். ஒரு பக்கம் நம்ம சிவராமன் கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம லட்சுமி அம்மா. என்னம்மா என்ன நினச்சிட்டு இருக்க, ஏன் தூங்க மாட்டேங்கிற? ஏங்க ஒரு 8 அஞ்சலியை பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா அதுக்குள்ளே போகணுமா? இல்லைங்க எதுக்கும் வந்து போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நம்ம பொண்ணு எப்படி இருக்கா என்ன இருக்கான்னு, புது இடம் இல்லை, நம்ம பார்த்துட்டு வரது தான் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? இல்லைங்க எனக்கு தோணுச்சு அதனால தான். உனக்கு தோணாது அவ்வளோ சீக்கிரம், ஏற்கனவே வந்து ஸ்ரீகாந்தை நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. துளசிக்கு வேற நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கணுங்க, பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். நல்லபடியாக சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா நல்லபடியாக வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது தான் இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் வந்து ஏதாவது பண்ணணுங்க, துளசியும் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ தான் அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க சிவராமன், எனக்கு இன்னும் 6 மாதம் தாம்மா வேலை இருக்க போகுது. ஏற்கனவே நான் வேலைக்கு போயிட்டுருக்கும் போதே வந்து ரகு என்ன 10 பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறான். அவன் காசெல்லாம் வந்து சேர்த்து வைக்கிறான், அது எல்லாம் ஓகே தான். ஆனால் செலவுன்னு வந்துட்டால் அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சிடுறான். அவன் பாக்கெட்லேருந்து நான் வந்து காசெல்லாம் கேட்க போகிறதில்ல. ஆனால் அவன் நம்மளை எப்படி இனிமேட் பார்க்க போகிறான்னு நினச்சாலே வந்து முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவராமன் அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. எப்போதும் போல் வந்து மகேஷ் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து ஏங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்டேயும் துளசிக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா. சரி அத்தை பார்த்து பத்திரமா வந்து போய்க்கங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எனக்கும் பார்க்கணும் போலதாம்மா தோணுது, ஆனால் என்ன பண்ணுறது, நான் வந்தால் தங்கச்சி வந்து சங்கடப்படுவாளான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் பாரு. எடுத்தோடனே வந்து கூட்டம் கூட்டமாக வந்து போனால் மாப்பிள்ளை வந்து என்ன நினைப்பாங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் 2 பேர் மட்டும் போயிட்டு வந்துடுறோம், அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம துளசியும். சரி சரி டைம் ஆகுது, நீங்கள் போயிட்டு வாங்க, காலையிலேயே போனால் தான் மாப்பிள்ளையை பிடிக்க முடியும், இல்லாட்டி அவர் வேலைக்கு எங்கேயும் போயிட்டாருன்னா அப்புறம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வராங்க.
வந்தோடனே அஞ்சலியை வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க போல இருக்கு. சிவராமனும் லட்சுமி அம்மாவும் வராங்க. மாப்பிள்ளை வந்து வேலைக்கு போகிறப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ என்னது அஞ்சலிக்கு வந்து தெரியாமல் நம்ம பூட்டிட்டு போகலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இவங்களை யார் முதல்ல இங்கே வர சொன்னது? ஒருவேளை அஞ்சலி வந்து ஃபோனில் வந்து பேசினதுனால இவங்க ரெண்டு பேரும் சந்தேகப்பட்டு வந்திருப்பாங்களோ, ஒன்றும் புரியலையே, அஞ்சலி என்ன பேசினா ஏது பிரச்சனான்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அஞ்சலி யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீயா அம்மான்னு சொல்லி ஓடி வந்து அப்படியே வந்து ஹக் பண்ணுறாங்க. பொண்ணை பார்க்கணுன்னு உனக்கு இப்போ தான் தோணுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்படியெல்லாம் இல்லடி, எங்களுக்கு தெரியாதா எப்போ வரணும் ஏது வரணும்னு, அதாம்மா காலையிலேருந்து வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா பொண்ணை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணுன்னு. ஏன் அத்தை பொண்ணு இங்கே தானே இருக்கா, நல்லா தானே இருக்க போகிறா, நீங்கள் அவசியம் வந்து பார்த்து தான் ஆகணுமா அப்படின்னு சொன்னோன்னே லட்சுமி அம்மாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. மாப்பிள்ளை இதெல்லாம் அவங்க சென்டிமெண்ட்டு, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்கட்டும், வாங்க வந்து சோபாவில் உட்காருங்கன்னொன்னே எனக்கு வேறு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் வந்து அஞ்சலி கிட்ட வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து சத்தம் போட்டுட்டு இருந்திருக்காங்க. நேரமாகுது அஞ்சலி, எனக்கு சாப்பாடு கூட வேணான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சிவராமனையும் லட்சுமியும் வந்து பார்த்தோன்னே அஞ்சலி வேறு ஏதாவது நேரில் பார்த்து சொல்லிட்டானே என்ன பண்ணுறது, அதனால இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், என்னங்க இவ்வளோ நேரம் வந்து பிடுங்கி எடுத்தீங்க, டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு, இப்போ நான் கிளம்ப வேண்டியதானே, இப்போ தான் முக்கியமான ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, இவங்களை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கா சொந்தம்னு சொல்கிறதுக்கு. அப்போனா நான் சொன்னால் கேட்க மாட்டீங்க, ஆனால் பொண்டாட்டி தாசனை கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் வந்து மாமனார் மாமியாரை வந்து தலைமையில தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குற மாப்பிள்ளையை நான் இப்போ தான் பார்த்துருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப நல்லா இருக்காங்கங்க, இதுலேருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அத்தை இன்னைக்கு நான் ஆஃபீஸ் வந்து லீவ் போட்டுறேன். பாத்தியாம்மா உனக்காக லீவ்லாம் போடுறாங்க, ஆனால் எனக்காக இது நாள் வரைக்கும் லீவ்லேயே போட்டதில்லைன்னா பார்த்துக்கியேன் அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை எனக்காகலாம் லீவெல்லாம் போட வேணாம், நாங்கள் மட்டும் கிளம்புறோம், அப்படி எப்படி உங்களை விட முடியும், அஞ்சலி போய் காஃபி போட்டு எடுத்துருவா அப்படின்னு சொன்னோன்னா காஃபி போடுறதுக்காக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நீங்கள் வந்தது பேசுனது எல்லாம் எனக்கு சந்தோஷம்தான், அஞ்சலி இல்லைன்னு தெரிஞ்சோன்னே நம்ம உண்மையான முகத்தை வந்து காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு மகேஷ் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அஞ்சலியோட அப்பா அம்மா கிட்ட, நீங்கள் வந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் இங்கே எதுக்கு திடீர்னு வந்திருக்கீங்க? மாப்பிள்ளை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது என்னோட பொண்ணோட வீடு தானே? ஆமாம் கரெக்டு தான், ஆனால் அதுக்கு முன்னாடி மகேஷ்னு ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட நீங்கள் ஃபோன் அடித்து பேசணும். அஞ்சலிக்காவை தான் நான் அவங்கக்கிட்ட அமைதியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ரொம்பவே வந்து டைம் ஆகுது, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நான் ஆஃபீஸ்க்கு போக முடியாது, நீங்கள் இங்கேருந்து போயிட்டீங்கன்னா நான் ஆஃபீஸ்க்கு வந்து போவேன் அப்படின்னு சொன்னோன்னே சிவராமனுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. எதுக்குடா மாப்பிள்ளை வந்து இது நாள் முன்னாடி வரைக்கும் இப்படியெல்லாம் பேசினது இல்லையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.